நகைச்சுவை நடிகர் தாமு நிறைய மோட்டிவேஷ்னல் ஸ்பீச்லாம் கொடுப்பாரு. அப்படிப்பட்ட ஒரு ஸ்பீச்சில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நடிகர் விஜய் பற்றி ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறாரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சினிமா வர்றதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா நான் நல்லா மிமிக்ரி பண்ணுவேன், ஆனால் என்னோட மிமிக்ரியில் நான் நல்லா பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி என் மேலே நம்பிக்கை வச்சு நீ அந்த காம்படிஷனில் போய் கலந்துக்கோ அப்படின்னு சொல்லி என்னை ஊக்கப்படுத்தி அந்த போட்டியில் என்னை ஜெயிக்கவும் வச்சார். அவர் வேற யாரும் இல்லை, அவன் தான் என் நண்பன் விஜய் அப்படின்னு சொல்லி பெருமையாக வந்து சொல்லுவார். இன்றைக்கி நானும் ஒரு இடத்துக்கு போயிருக்கேன், அவனும் வேற ஒரு இடத்துக்கு போயிருக்கான், நல்லா வளர்ந்துருக்கான் அப்படின்னு சொல்லி விஜயை பற்றி பெருமையாக புகழ்ந்து பேசுவார். ஸோ நடிகர் தாமுவும் நடிகர் விஜய் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட சினிமா திரைப்படங்கள் நடிச்சிருந்துருக்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்குள்ளே இருக்கிற நட்பு இன்னும் தொடருது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து இந்த ஒரு ஸ்பீச் மூலமாக அவர் வந்து வெளிப்படுத்தியிருப்பார். அவங்க ரெண்டு பேரும் நடித்த காம்போவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டாகவும் ஆயிருக்கு. உங்களுக்கு அவங்களோட காம்பினேஷனில் வெளிவந்த படம் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு அப்படின்றத உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட்டில் கண்டிப்பாக பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.